Indian test cricket என்ன ஆக போகுது? விராட் கோலி இல்லையே, ரோஹித் சர்மா போயிட்டாரே, ரவிச்சந்திரன் அஸ்வின் இல்லையே அப்படின்னு பல பேர் வந்து குமுறிக்கிட்டு இருக்கும்போது இந்த கிரிக்கெட்டை அடிச்சு நிமித்தி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த முதல் டெஸ்ட் முடிஞ்சு இரண்டாவது டெஸ்ட் ஆடக்கூடிய இந்திய அணி பேட்டிங் எப்பயாவது கிளிக் ஆகும்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்லையும் பேட்டிங் ஆடி காட்டியாச்சு. இந்த மாதிரி பிச்சில் ஆடுவீங்க, நல்லா மூவ் ஆகிற பிச்சில் ஆடுவீங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் அடுத்தடுத்த டெஸ்ட் மேட்ச்ல பதில் கண்டிப்பாக இவங்க வச்சிருப்பாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு bumrah இல்லாத நேரத்தில் akashdeep ஏ இப்படி டக்குன்னு வந்து ஒரு விக்கெட் டேக்கிங்கை வந்துட்டு இரண்டாவது நாளில் காட்டினார். ஆனால் மூன்றாவது நாள் வரும்போது திரும்ப அதை பண்ண முடியாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்றதை நம்ம எதிர்பார்த்து தான் ரெண்டாவது நாளில் வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து தேர்ட் டேல எப்படி போக போதோ, இந்த ரெண்டு பேரோட மோசமான பார்ட்னர்ஷிப் இது உருவாகிட்டு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி வந்து என்னதான் ஜோ ரூட்டு போனாலுமே ஹாரி ப்ரூக்கோட சேர்ந்துட்டு அட்டகாசம் பண்ணிவிட்டாப்புல இந்த ஜேமி ஸ்மித். ஸோ இவங்களுடைய இந்த 300 ரன் கிட்ட போன அந்த பார்ட்னர்ஷிப்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன். பட் என்ன ஆனாலுமே ஒரு ஜென்ரேஷன் போகும், ஆனால் கிரிக்கெட் என்றைக்குமே போகாது. அந்த ஜென்ரேஷன் வரும், இந்த ஜென்ரேஷன் போகும், இவர் வருவார், அவர் போவார், இவர் இல்லைன்னா கிரிக்கெட்டே நின்றும் அப்படின்னு இது வரைக்கும் எந்த நேஷனுடைய கிரிக்கெட் டீமே நின்னது கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த லீக் கிரிக்கெட்டும் நின்னது கிடையாது. கிரிக்கெட் க்ரோ ஆகிட்டே போயிட்டு இருக்கும், டிரான்சிஷன் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். நமக்கு பிடிச்ச வீரர் வெளியே போகும்போது வருத்தம் இருக்கும், அவரை விட நல்லா என்ன பெரியாள் எங்காலும் பார்த்தா இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப நேச்சுரலான விஷயம். ஒரு சச்சின் வெளியே போயிட்டு தோனி உள்ள வந்தப்ப தோனியை ஹேட் பண்ண சச்சின் ஃபேன்ஸ் இருந்தாங்க. தோனி அப்படியே வெளியே போயிட்டு விராட் கோலி க்ரோ ஆகும்போது தோனியை வெறுத்த விராட் கோலி ஃபேன்ஸ் இருந்தாங்க. இன்னைக்கு விராட் கோலி வெளியே போயிட்டு shubman gill வரும்போது இது அப்படியே ஒரு சைக்கிள் மாதிரி அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போயிட்டு இருக்கும். ரசிகர்கள் அப்படியே எப்படி போறாங்களோ அதே மாதிரி அவங்கள தாண்டி இந்த கிரிக்கெட்டும் போயிட்டே இருக்கும், க்ரோ ஆகிட்டே இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த இந்தியன் test cricket டீம்ல இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, இந்த பேட்டிங்ல இவங்க காட்டுற ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ். அஃப்கோர்ஸ் வின்னுக்கு ஆடாம டிராக்கு ஆடுறீங்கன்னு எல்லாரும் திட்டுவாங்க. டிராக் ஆடின முன்னாடி இருந்த indian team, அதை பத்தி நம்மளும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். முதல் டெஸ்ட் மேட்சை இந்தியா தோத்து போனப்ப இந்த மேட்சை அட்லீஸ்ட் ட்ரா ஆது பண்ணியிருந்திருக்கலாம், எப்படி தோத்து போனாங்க இந்தியா நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, டிராக்கு ஏன் அப்பெல்லாம் ஆடுவாங்க அப்படின்னா அப்போ நம்ம பேட்ஸ்மேனுக்கு ஆட தெரியாது, அப்போ அவங்களுக்குலாம் ஆடவே வராது, அதனால டிரா பண்ணாங்க அந்த டைம்ல. இப்போ நம்ம ஆளுங்க வெற்றிக்கு ஆடுறாங்க, இதுதான் ஆட்டம், இப்படிதான் ஆடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நான் மறுபடியும் அதுல இருந்து மாறுபடுறேன். நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் அந்த வீடியோல சொன்னது ரொம்ப தெல்ல தெளிவாக போய் திரும்ப பாருங்க. நான் என்ன கேட்டிருந்தேன்னா மக்கள்கிட்ட, நம்ம indian team ஏன் அந்த டே 4ல இன்னும் கொஞ்சம் நம்ம பேட்டிங் பண்ணணுன்ற மைண்ட் செட்ல ஆடாம விட்டாங்க. ஒரு 50 ஓவர்ல ஓடிஐ மேட்ச்ல 500 தொடர ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கிற இங்கிலாந்து பேஸ்பால் கிரிக்கெட்டு டெஸ்ட்ல அதே 500ஐயும் சீக்கிரம் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க 50 ஓவர்லன்ற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஸோ டெஸ்ட் கிரிக்கெட்லேயே அவங்க வந்து அது ஓவரில் ஒரு 300 350 அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கும்போது அவங்கள நம்பி நம்ம 350 370லாம் போதுன்ற மைண்ட் செட்டுக்கு ஏன் வந்தோம் அப்படின்றதான் ஏன் கேள்வியா இருந்துச்சு. அவசரப்படாம இப்போ rishabh pant செஞ்சுரி போட்டார், அதுல என்ன பிரயோஜனம் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். செஞ்சுரி போட்டது என்ன பிரயோஜனம் கேட்டதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு செஞ்சுரி போடுறோம், பட் ஆனால் இது பத்தாது. இப்போ எப்படி வந்து ஒரு shubman gill அதை அந்த மேட்ச்லேருந்து கற்றுக்கிட்டு இப்போ ரெண்டாவது மேட்ச்ல இறக்குறாரு பாருங்க. நம்ம என்னதான் 350 400 அடிச்சா பத்தாது, எவ்வளோக்கு எவ்வளோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அதிகமாக அடிக்கணுமோ அடிக்கணும்னு நினைச்சார்ல, அது இருந்திருக்கணும் இந்த முதல் மேட்ச்லேன்றதை தான் நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன். அதை இன்னைக்கு shubman gill பண்றாரு. ஸோ நம்ம ஒரு செஞ்சுரியோ ஒரு 120 ஆளாளுக்கு அடிச்சு ஒரு 400 450 காலி ஆயிட்டு அடுத்து அவங்க அடிக்கட்டு அவங்களும் அடிப்பாங்க நம்மளோட அதிகமாக. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்கே நம்ம ஆப்போனண்ட் எப்படி இருக்கான், அவனை எப்படி அடிக்கணும் அதானே பார்ப்போம். அது கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் அவன் இடத்துக்குள்ள போய் அவனை அடிக்கணும்னா அவனை பற்றின ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. ஸோ இந்த ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் கிரிக்கெட் எப்படி விடாமல் போயிட்டே இருக்குதோ, நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் வேற லெவலில் இப்போ க்ரோ ஆகுதோ, இந்த ஒரு விஷயத்தை நம்ம அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கணும். அந்த ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ல இருந்து அவங்க ஒரு மேட்ச் நம்ம இந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்காக ஆடுவோம், கன்ஃபார்மாக ஜெயிக்கிறதுக்காக தான் ஆடுறாங்க எல்லா டீமுமே. பட் ஆனால் தோக்கிறதுக்காக ஆடிடக்கூடாது. இந்த இடத்துல அட்லீஸ்ட் நம்ம தோல்வியை பாத்திராம இருக்கணும்னா பேசாம டிரா கூட பண்றதுக்கு ஆடலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட் வந்துருந்துருக்கணும். தோத்துறக்கூடாதுன்ற மைண்ட் செட் வந்திருக்கணும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஜெயிச்சாலும் பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்ல, ஆடுறா அப்படின்னு ஆடுற அந்த கிரிக்கெட் இருக்குல்ல, அதை கொஞ்சம் நம்ம வந்து லைட்டாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அன்னைக்கு டே 4ல் முதல் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு ஒரு அந்த செஷன் முழுக்க அந்த தேர்ட் செஷன் ஃபுல்லாக ஆடி ஒருவேளை அந்த ஃபிஃப்த் டேல செஷன் 1 கூட ஆடி இருந்தோம்னா நம்ம indian team என்ன யோசிச்சாங்க, நீங்களும் என்ன எல்லாம் சொல்றீங்கன்னா மேட்ச் ஜெயிக்க வாய்ப்பே இருக்காது, 2 செஷன்ல விக்கெட் நம்மளால 20 எடுக்க முடியாது. நான் என்ன சொல்றேன், 3 செஷன் இருந்துச்சு, 3.25 செஷன் இருந்துச்சு, நாலாவது நாள்ல மூணாவது செஷன் இருந்துச்சு, அப்போ மட்டும் நம்ம 20 விக்கெட் எடுத்துட்டோமா? ஸோ இங்க எத்தனை செஷன் நம்ம கிட்ட இருக்குது விக்கெட் எடுக்க முடியுமா? நம்ம வெற்றிக்கு ஆடுறோம்ல, ஓகே உங்க மைண்ட் செட் நான் பாராட்டுறேன், ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிக்கணும். அந்த இடத்துல இங்கிலாந்து அடிச்சிடுவான், அவன்கிட்ட நீங்க 0.7 3.72 ரன் ரேட், அவனுக்கு இருக்கிற அந்த 85-90 ஓவரில் இவ்வளவுதான் நீ அடிக்கணும், 350 அடிச்சா போதும்ட்டாங்க. அசால்ட்டா அவன் அடிக்கக்கூடியவன், நம்மளால அந்த இடத்துல விக்கெட் எடுக்க முடியாம போயிருச்சு. ஸோ அதனால சில இடங்கள்ல மட்டும் நம்ம இந்த இடத்துல நம்ம இவனுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, ட்ரா கூட பண்ணிடலாம், பட் தோத்துற கூடாதுன்னு நான் தோத்தாலும் பரவாயில்ல ஆடுறா அப்படின்றதுக்கும் தோத்துறவே கூடாதுன்னு ஆடுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அங்கதான் இந்த ட்ராங்கிறது நமக்கு உதவுது. ஸோ நமக்கு ஆட தெரியாம கிடையாது, அவனை ஜெயிக்க விடக்கூடாதுன்னா நமக்கு இருக்கிற ஒரே வழி அந்த இடத்துல அட்லீஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி மேபி ட்ரா கூட போகலான்றது தான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் ட்ராக்கு ஆடணும், தோக்குறதுக்கு ஆடணும், அவங்களாம் வெற்றிக்கு ஆட யோசிக்கிறாங்க, அவங்கள நான் கீழே கொண்டு வரேன் அப்படி கிடையவே கிடையாது. வெற்றிக்கே ஆடுங்க. பட் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தோல்வி வந்துருமோன்னு பயம் இருந்துச்சுன்னா ட்ரா பண்ணுறது தப்பே கிடையாது, அது அசிங்கம் கிடையாது. ட்ரானா ஒரு கேவலம் அப்படின்னு நினச்சிருக்காங்க நிறைய பேர். என்ன அசிங்கம் போய் போய் ட்ரா காட்டுக்கானுங்க, அது ஒரு கேவலமே கிடையாது. எவ்வளவோ இடங்கள்ல நான் ஏற்கனவே அந்த வீடியோ சொன்ன மாதிரி நியூஸ் பேப்பருடைய முதல் பக்கத்துல VVS Laxman the hero, ராகுல் டிராவிட் the wall, Dravid saves the match அப்படின்னு ஃபர்ஸ்ட் பக்கத்துல ஸ்போர்ட்ஸ் காலத்துல நீங்க ஜெயிச்சா கூட ஃபர்ஸ்ட் பக்கத்துல அந்த மாதிரிலாம் வராது. நீங்க அந்த மேட்சை தோக்க போற நேரத்துல அந்த பேட்டை வச்சு ஆடி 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 விக்கெட்டை விடாம நின்று தோக்காம இருக்கணுன்றதுக்காக அந்த டிராவை பண்றதுக்கு ஆடினாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி நேரங்கள்ல கொண்டாடி இருக்காங்க test cricket ல அந்த வீரர்கள்லாம். ஸோ அதனால நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஆடுவோம், பட் தோக்காம இருக்கிறதுக்கு அந்த டிராவை எடுக்கிறதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.